அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். நான் சிவகுமார் ஐயாவுடைய சீடர். பல சீடர்களில் நானும் ஒரு சீடர். நான் மட்டும்தான் சீடர்னு சொல்லிக்கல. ஏன் அப்படின்னா அந்த மாதிரி வந்து சொல்லி நாம் வந்து பெருமையை தேடிக்கிறதுக்காக நம்ம இங்கே வரல. ஐயாவுக்கு பல சீடர்கள் இருந்தாங்க, அதில் ஒரு சீடர் நான். எனக்கு ஐயாவோட பழகுற அதிக வாய்ப்பு எனக்கு வந்து கிடைச்சது ஐயாவுடைய கடைசி காலத்தில். கிட்டத்தட்ட ஒரு இறுதியில் ஒரு 5 ஆண்டுகள் ஐயாவோடவே இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. அது பெரிய பாக்கியம். அந்த வாழ்நாளே என்னுடைய பொக்கிஷமாக நினச்சி நான் போற்றி பாதுகாத்துட்டு வர்றேன். மேலும் ஐயா வந்து ஆன்மீகம் மட்டும் பேசினாரா அப்படின்னா வெறும் ஆன்மீகவாதி மட்டும் ஐயா இல்லை. இந்த மனித சமூகத்துக்காக அவர் ஆற்றிய அந்த தொண்டு, அவர் ஆற்றிய உரை, இந்த மனிதன் உய்ய வேண்டும், மனிதன் நல்ல நிலைக்கு வரணும், மனிதன் வந்து கஷ்டப்படாமல் வாழணும், மனிதன் தைரியமாக வாழணும், இதுதான் அவருடைய நோக்கமாக இருந்தது. அப்போ கடவுளை பற்றி நான் ஏன் பேசணும்னு கேட்பார் ஐயா. கடவுளை பற்றி நம்ம பேச தேவையில்லை. ஏன்னா கடவுள் வந்து பேசணும்னா அவர் வந்து சௌக்கியமாக தான் இருக்கார். கடவுளுக்கு எந்த குறையும் இல்லை. இங்கே கடவுளால் படைக்கப்பட்ட மனிதனுக்கு தான் ஏகப்பட்ட குறைகளோட மனிதன் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். அப்போ அவனுடைய குறைகளை வந்து நாம் நிவர்த்தி பண்ணணும், குறைகளை வந்து பேசணும். அப்போ அவன் குறைகள் இல்லாமல் குறையில்லாத ஒரு மனிதனாக அவன் வந்து வாழணும். அதுக்கு என்ன வழி சொல்லணுமோ அந்த வழியை தான் நம்ம சொல்லணும் அப்படின்னு சொல்லி ஐயா வந்து வெறும் ஆன்மீக பேச்சு மட்டும் இல்லாமல் ஒரு ஆன்மீக புரட்சியாளராகவே நம்மகிட்ட இருந்து வாழ்ந்துட்டு மறைஞ்சிருக்காங்க. ஐயாவுடைய உடல் தான் மறைஞ்சதே தவிர ஐயாவுடைய ஆன்மா நம்மளை சுற்றி தான் இருக்குது. ஏன் அப்படின்னா ஐயா வந்து இருக்கும்போதே வந்து இதை சொல்லியிருக்காங்க. என்னைய வந்து யார் வந்து நம்புகிறாங்களோ, என்னைய வந்து யார் வந்து விரும்பி என்னை ஏற்றுக்கிறாங்களோ அவங்களுக்கு நான் கடைசி வரைக்கும் வழிகாட்டுவேன், இது என்னுடைய நிலைப்பாடு இதுதான் அப்படின்னு சொல்லி பல இடங்கள்ல சொல்லியிருக்காரு. இதை வந்து மீடியாவிலையும் சொல்லியிருக்காரு. அதே சமயத்தில் நாங்கள் தனிப்பட்ட முறையில் இருக்கும்போதும் எங்ககிட்ட சொல்லியிருக்கிறாரு. ஐயா செஞ்சது ஒரு மாபெரும் புரட்சி. எப்படி இது புரட்சி ஆச்சு, புரட்சியாக பண்ணினார் இதை அப்படின்னா, அதுக்கு ஒரு உதாரணமாக ஒரு மகானை நம்ம சொல்லலாம். ஒரு சில மகான்களை சொல்லலாம். எப்படின்னா இந்த ஞானம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா பரம்பரையாக வந்துக்கிட்டு இருக்க ஞானம் தான் இது. இப்போ ஐயா மட்டும் இதை புதுசாக கண்டுபிடிச்சி நமக்கு கொடுக்கல. ஐயாவுக்கு முன்னாடி பல முன்னோர்கள் இருந்தாங்க, பல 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 ஞானிகள், பல சித்தர்கள். இது மூலமாக தான் அந்த ஞானம் வந்து பரிமாறி பண்டமாற்றிக்கொண்டே வந்து வந்து தான் ஐயாவுக்கு அது கிடைச்சது. இப்படி பல விஷயங்கள் வந்து சித்தர்கள் பேசியிருந்தாங்க, இந்த ஞானத்தை எப்படி அடையிறது அப்படின்னு சொல்லி. இது வந்து பல நேரங்களில் வந்து புரியாத ஒன்றாகவே ஆயிடுச்சு இது. அப்போ இந்த புரியாத ஒன்றாகவே போயிட்டு இருந்தது பல ஆயிரம் வருடங்களாகவே வந்து ஒரு சில பேர் தான் இந்த ஆன்மீகத்துக்குள்ளே வர முடியும் அப்படின்ற ஒரு நிலை இருந்தது. இப்போ இந்த நிலையை தான் வந்து பகவான் ரமணர் வந்து கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணி மாத்துறாரு. அதை எப்படி மாத்துறாரு அது அப்படின்னா, அவர் சொன்ன ஒரு தாரக மந்திரம் என்னன்னா தன்னை அறிதல் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ளே போகிறார். இந்த தன்னை அறிதல் தான் வந்து ஆன்மீகத்தில் உங்களை வந்து உயர்ந்த நிலைக்கு எடுத்துகிட்டு போகும். நீங்கள் கடவுளை நேரடியாக போய் அறிய முடியாது. கடவுளை அறியறதுக்கு முன்னாடி முதல்ல உங்களை நீங்கள் அறிஞ்சிக்கோங்க. நீங்கள் யாருன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் யாருன்னு தெரிஞ்சிங்கன்னா கடவுள் யாருன்னு தெரிஞ்சிடும். ஏன்னா கடவுள் வேற, நீங்கள் வேற இல்லை. ஆத்மா வேற, பரமாத்மா வேற இல்லை. நீங்கள் ஆன்மாவாக இருக்கீங்க, ஏகனா இருக்கீங்க, அதாவது அநேகனா இருக்கீங்க. நீங்கள் எல்லாரும் ஏகனா இறைவன் இருக்கிறான். அப்போ நீங்கள் வேற, அவன் வேற இல்லை. ஆனால் நீங்கள் வேற, அவன் வேற இல்லைன்னு தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல நீங்கள் யாருன்றதை முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இப்போ இந்த தன்னை அறிதல் தான் இதுக்கு உண்டான சரியான வழி அப்படின்னு சொல்கிறாரு. சரி, இதை வந்து இதுக்கு முன்னாடி யாருமே சொல்லலையா அப்படின்னு பார்த்தா எல்லாருமே சொல்லியிருக்காங்க. எல்லா மகான்களுமே தன்னை அறியணும்னு சொல்லியிருக்காங்களே தவிர, ஆனால் இதை வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயமா எடுத்துகிட்டு வரல யாரும். ஏன்னா திருமூலர் பார்த்தீங்கன்னா ஒரு 3000 பாடல்கள் பாடியிருக்காங்க. இந்த 3000 பாடல்கள்ல இது ஒரு பாடலாக வரும். தன்னை அறிய தனக்கு ஒரு கேடு இல்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான், தன்னை அறியும் அறிவை அறிந்த பின் தன்னையே அர்ச்சிக்க தான் இருந்தானே அப்படின்னு ஒரு பாடல் வருது. இது 3000 பாடல்கள்ல இது ஒரு பாட்டு இது. இப்போ இவ்வளோ பாட்டையும் வந்து படித்து படித்து நம்ம இவ்வளோத்தையும் நம்ம வந்து நம்ம வாழ்க்கையில் கடைப்பிடிச்சி இதை எடுத்துகிட்டு பெரிய ஆன்மீகவாதி ஆயிட முடியுமான்னா முடியாது. அப்போ தான் இது வந்து இந்த ரமணர் என்ன பண்ணுறாரு, இதை வந்து முக்கியமாக இதுக்கு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணி இதை தான் சொன்னார், தன்னை அறிதல் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்கிறாரு. திருமூலர் சொன்னார், அவையும் சொல்லுது, இதே தான் சொல்லுது, தன்னை அறியணும் அப்படின்னு சொல்லி அவையும் சொல்லுது. பட்டினத்தார் சொல்கிறார், எல்லா மகான்களுமே சொல்கிறாங்க தன்னை அறியணும்னு. இதை ரமணர் முக்கியமாக ஒரு தாரக மந்திரமாக எடுத்துகிட்டு வந்தார், இந்த தன்னை அறியணும் அப்படின்றத. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஐயா தான் அதை வந்து ஒரு முக்கியமான விஷயத்த அதுக்கப்புறம் இந்த தன்னை அறிதல்ன்ற ஒரு விஷயத்துக்கு அப்புறம் ஒரு முக்கியமான விஷயத்தை எடுத்துட்டு வந்து வைக்கிறாரு. என்ன வைக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உன்னுடைய பிரச்சனைக்கு நீ தான் காரணம். இந்த விஷயம் வந்து அவர் பேசாத வீடியோவே கிடையாது. எல்லா வீடியோலையுமே இதை வலியுறுத்தி சொன்னார். உன்னுடைய பிரச்சனைக்கு வேற யாரும் காரணம் இல்லை, உங்கள் அப்பா அம்மா காரணம் இல்லை, உன்னுடைய நண்பர்கள் காரணம் இல்லை, உன் ஊர் காரணம் இல்லை, உன் ஜாதி காரணம் இல்லை, எதுவுமே காரணம் இல்லை, கடவுளும் காரணம் இல்லை அப்படின்னாரு. கடைசியா கடவுளும் உன்னுடைய பிரச்சனைக்கு காரணம் இல்லை, உன்னுடைய பிரச்சனைக்கு நீயே தான் காரணம் அப்படின்ற விஷயத்தை ஆணித்தரமாக பேசி அதை நம்ப வச்சார் எல்லாத்தையும். இதுதான் ஐயாவுடைய மிகப்பெரிய தாரக மந்திரம். நம்மளுடைய குரு நித்யானந்த சுவாமிகளுடைய மிகப்பெரிய தாரக மந்திரம் எது அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உன்னுடைய பிரச்சனைக்கு நீயே தான் காரணம். இதுக்கு ஏன் நான் நீயே தான் காரணம் அப்படின்னா, கர்ம வினை அப்படின்ற ஒரு விஷயத்த ரொம்ப ஆணித்தரமாக எடுத்து முன்வைச்சு இதை பேசினது ஐயா தான். அதிகமாக பேசினது. எல்லா பிரச்சனைக்கும் காரணம் உன்னுடைய கர்ம வினை தான். இப்போ இந்த கர்ம வினையை வந்து பல பேர் நம்புறதே கிடையாது.
இந்த கர்ம வினையை வந்து யாருமே நம்புறது கிடையாது. யாருமே யாரும் நம்புறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப வந்து துன்பத்தில் உழல்றவங்கள்ட்ட போயிட்டு இதை சொன்னீங்கன்னா ஓரளவுக்கு நம்புவாங்க. அதை ஆமாம் இருக்கலாம், நான் ஏதோ பாவம் பண்ணியிருக்கேன், அதனால தான் நான் இந்த மாதிரி பிரச்சனைக்குள்ளே நான் மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி பேசலாம். ஆனால் இந்த கர்ம வினை அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம எப்படி எடுக்கணும், எப்படி பார்க்கணும் அப்படின்னா, கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த விஷயத்தை நம்பி தான் ஆகணும். ஏன் அப்படின்னா, இப்போ கடவுளுக்கு என்னதான் வேலை? கடவுளுக்கு வெறும் அருள் பாலிக்கிறது மட்டும்தான் வேலையா? கோவிலில் உட்காந்துக்கிட்டு சிலையாக உட்காந்துக்கிட்டு எல்லாரும் நல்லா இருங்கன்னு அருள் பாலிக்கிறது மட்டும்தான் அவருக்கு வேலைன்னு பல பேர் நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. கோவிலுக்கு போகிற பக்தர்கள் நான் சொல்கிறது. ஆன்மீகத்துக்குள்ளே வர்றவங்க அதனுடைய சூட்சமத்தை புரிஞ்சுக்கிறது தான் ஆன்மீகத்துக்குள்ளே வர்றாங்க. இறைவனுடைய சூட்சமம் என்ன, இறைவனுடைய தொழில் என்ன? இப்போ ஒரு மனுஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு தொழில் பண்ணுறான்னா அந்த தொழிலுக்குள்ளே 1000 நுணுக்கங்கள் இருக்கும், 1000 விஷயங்கள் இருக்குது. அதுக்குள்ளே எடுத்தெடுப்புலேயே வந்து ஒருத்தர் வந்து ஒரு வேலையை செஞ்சிட முடியாது. அவர் முறையாக அதை கற்றுக்கிட்டு அதை செய்யும் போது பல நுணுக்கங்களை அவர் கையாண்டு தான் ஒரு பொருளை வந்து உருவாக்கி கொடுக்க முடியும். புரியுதுங்களா? இப்போ வந்து ஒரு டெய்லராக இருந்தால், ஒரு டெய்லராக இருக்காருன்னா ஒரு துணியை கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா அது வெட்டணும், அதை வந்து தைக்கணும், அதுக்கப்புறம் அவர் காஜா பட்டன் போடணும், அயன் பண்ணணும், இவ்வளோ வேலை இருக்குது. அப்போ இதே தான் கடவுளுக்கும் அங்கேயும் அதே தான். கடவுளுடைய தொழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட விஷயங்கள், நுணுக்கங்களை வந்து கடவுள் வந்து கைக்குள்ளே வச்சிருக்குது. அது தனக்குள்ளே அடக்கிக்கிட்டு தான் தான் வந்து அருள் பளிச்சு கொண்டிருக்குது. அந்த ஒரு விஷயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கர்ம வினைன்றது அது மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பு. அது இந்த கர்ம வினை கட்டமைப்பு இல்லாமல் இங்கே எதுவுமே இல்லை. இந்த கர்ம வினை கட்டமைப்பை உடைக்கிறது தான் ஆன்மீகம். இந்த ஆன்மீகத்துக்குள்ளே நாம் வர்றது காரணமே எது, என்ன காரணம், எதுக்காக இந்த ஆன்மீகத்துக்குள்ளே வர்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கர்ம வினை கட்டை உடைச்சிட்டு பிறப்பு இறப்பு இல்லாத ஒரு தன்மைக்குள்ளே நம்ம போகணும். அதாவது பிறப்பு அறுக்கணும். பிறப்பு அறுக்கிறது தான் இதனுடைய முக்கிய நோக்கம். அப்போ பிறப்பு அறுக்கிறது தான் இதனுடைய முக்கிய நோக்கமாக இருக்கும்போது இதுக்கு அடிப்படையாக என்ன பண்ணணும்னா தன்னை அறியணும், தன்னை உணரணும், தான் யாரு அப்படின்றது தெரிஞ்சுக்கணும். தான் தனக்குள்ள என்னவா இருந்து செயல்பட்டு இருக்குது, தன்னுடைய உயிரோ அல்லது தன்னுடைய ஆன்மாவோ அது என்ன மாதிரியான செயல் நடத்திட்டு இருக்குது, எந்த மாதிரியான தன்மையில் அது இயங்கிக்கிட்டு இருக்குங்கிறத கவனிக்கணும். அப்படி கவனிக்கிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாதாரணமாக இதை கோயில் குளத்துக்கு போய் இதை வந்து கவனிச்சிட முடியாது இதை. ஏன்னா இது ஒரு தொழில், இது ஒரு டெக்னாலஜி. இது இந்த டெக்னாலஜியை நீங்கள் வந்து கோயிலில் போய் நீங்கள் புரிஞ்சிக்க முடியாது. கோயிலில் போய் சாமி கும்பிட்றதால, பூஜை புனஸ்காரங்கள் பண்ணுறதாலேயோ இதை புரிஞ்சிக்க முடியாது. கோவிலில் கூட பார்த்தீங்கன்னா கோவிலில் நடக்கக்கூடிய விஷயங்கள் பல விஷயங்களே நம்மளால் புரிஞ்சிக்க முடியாது. எதுக்கு அங்கே போகிறோம், எங்கே என்ன அங்கே எப்படி கும்பிடணும், அங்கே எப்படி வேண்டிக்கணும், எதுவுமே தெரியாது நமக்கு. போவோம், நமக்கு என்ன தெரியுதோ, என்ன புரியுதோ, நமக்கு தெரிஞ்சது மாதிரி நம்ம புரிஞ்சது மாதிரி நம்ம வந்து அங்கே போய் வேண்டிட்டு வந்துடுறோம்.
அங்கே வந்துட்டு ஒரு முக்கியமான விஷயம் தன்னை அறிதலை பற்றி நம்ம சொன்னோம் இல்லையா, அந்த விஷயந்தான் அங்கேயும் நடக்குது, கோவிலையும் நடக்குது. என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களையே உங்களுக்கு வந்து அர்ச்சிக்க தெரியல, அதாவது தன்னையே தனக்கு அர்ச்சிக்க தெரியல நமக்கு. இப்போ தன்னையே தன்னை தனக்கு அர்ச்சிக்க தெரியாததால தான் நாம் கெட்டு வீணாக போயிடுறோம். அதனால அந்த கோயிலில் ஒரு மெத்தேடு வச்சுருக்காங்க. தேங்காய் பழம் வாங்கிட்டு போவோம், தேங்காய் பழம் பூ மாலையெல்லாம் வாங்கிட்டு போகிறோம். வாங்கிட்டு போய் ஐயர் கையில் கொடுத்த உடனே ஐயர் கேட்பார், யார் பேருக்கு பண்ணணும்னு கேட்பார். ஏன்னா நிறைய பேர் சாமி பேருக்கு பண்ணிருங்கன்னு சொல்லிடுவாங்க. அப்படி சொல்லக்கூடாது, அது தவறான ஒரு போக்கு. அது யார் கொண்டு போயிருக்காங்களோ, அதாவது அந்த தேங்காய் பழம் பூ பழங்கள்லாம் யார் கொண்டு போயிருக்காங்களோ அவங்க பேருக்கு தான் அதை அர்ச்சனை பண்ணணும். ஆனால் இப்போ அந்த மெத்தடெல்லாம் மாற்றி அமெரிக்காவில் இருக்க மருமகன், அமெரிக்கா லண்டனில் இருக்கிற மருமகன், இவங்க பேரெல்லாம் சொல்லி, ஊரில் இருக்கிறவங்க நண்பர்கள் பேரெல்லாம் சொல்லி அர்ச்சனை பண்ணுறாங்க. அப்படியும் பண்ணக்கூடாது. என்னுடைய பேர் நான் கொண்டுட்டு போகிறேன்னா என்னுடைய பேருக்கு அர்ச்சனை பண்ணணும். அப்போ என்னுடைய பேரை சொல்லி அந்த சாமின்னு அங்கே உள்ள சிலை வச்சுருக்காங்க, அந்த சாமின்னு சிலை வச்சுருக்கிறது வேற யாரும் இல்லை, அது நம்ம தான். அந்த சிலை வேற எது, வேற யாரும் இல்லை. ஏன் மனுஷ சிலையை வச்சுருக்காங்க? அந்த மனுஷ சிலையும் நம்ம தான். சிவலிங்கம் வச்சுருப்பாங்க, அந்த சிவலிங்கமும் நம்ம தான். நமக்குள்ளே தான் சிவலிங்கம் இருக்குது. அப்போ அந்த லிங்கத்தையோ அந்த அந்த உருவத்தையோ நம்மளால் வந்து நமக்குள்ளே இருக்கிற கடவுளை நமக்கு அர்ச்சனை பண்ண தெரியல. அப்போ அப்படி அர்ச்சனை பண்ண தெரியாததால் பூப்பழம் வாங்கிட்டு கொண்டு போய் கொடுத்து ஐயர்கிட்ட கொடுத்து அர்ச்சனை பண்ண சொல்கிறோம். அது யாருக்கு அர்ச்சனை பண்ண சொல்கிறோம்? நம்மளுடைய பேர், நம்மளுடைய நட்சத்திரம் இதெல்லாம் சொல்லி தனக்குத்தானே அர்ச்சனை பண்ணிக்கிறோம். புரியுதுங்களா? அப்போ தனக்குத்தானே அர்ச்சனை பண்ணுறது தான் அந்த மெத்தடு. அப்போ தன்னை அர்ச்சிக்கிறது தான் கோவில்லையும் வேலை. கோவில்லையும் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்ம அது கடைசி வரைக்கும் நம்ம என்ன நினைக்கிறோம், சாமிக்கு நம்ம வந்து படைக்கிறோம், சாமிக்கு நம்ம வந்து இதை அர்ப்பணம் பண்ணுறோம்னு நினச்சிட்டு பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். சாமி இதெல்லாம் எடுத்துக்கிறதே இல்லை. அதெல்லாம் வந்து நம்ம கொடுக்குற பூவையோ நம்ம கொடுக்குற பழத்தையோ இதெல்லாம் எடுத்துக்கிறதே இல்லை. அது எடுத்துக்கிறதே நம்மளுடைய உணர்வு, நம்மளுடைய அன்பு, இதை மட்டும்தான் அது பார்க்குது. எந்த மாதிரியான உணர்வில் நம்ம வந்து அங்கே போய் ஒன்றி நிற்கிறோமோ அந்த ஒன்றி நிற்கிற உணர்வு மட்டும்தான் இறைவனிடம் போகுமே தவிர மற்றபடி இந்த பூ பழம் தேங்காய் இதெல்லாம் போகாது. அப்போ அங்கேயும் வந்து நம்மளை அர்ச்சிக்கிறதுக்கு தான் நம்மளை வந்து ட்ரெயின் பண்ணுறாங்க அங்கே. இது அங்கே நமக்கு தெரியல. அப்போ இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி நம்மளை நாம் எப்படி அர்ச்சிக்கிறது, நம்மளை நாம் எப்படி அர்ச்சனை பண்ணுறது, நமக்குள்ளே இருக்கிற கடவுளை நாம் எப்படி உணர்றது அப்படின்ற ஒரு தேடல் தான் இந்த மாதிரியான ஆசிரமங்கள், இந்த மாதிரியான குருமார்கள், நம்ம ஐயா மாதிரியான குருமார்கள்லாம் அப்பப்போ தோன்றிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு நூற்றாண்டுக்கு ஒரு முறை தான் நம்ம ஐயா மாதிரி ஒரு மகான் தோன்றுவார். அவ்வளோ சீக்கிரம் வந்து மகான்கள் தோன்ற மாட்டாங்க. ஏன் ஐயாவையும் நம்ம அதில் சொல்கிறோம் அப்படின்னா, அவருடைய பேச்சு, அவருடைய செயல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சராசரியாகவே இருக்காது. நான் அவர் கூடவே இருந்ததுனால நான் சொல்கிறேன், நான் ஒரு சராசரியான ஒரு பார்வை அவரிடம் இல்லை. சராசரியான மனிதர்கள் மாதிரி அவர் கிடையாது. அவர் வேற மாதிரியான மனிதராகத்தான் இருந்தார் கடைசி வரைக்குமே.
ஆனால் எல்லாரோடையும் அன்பாக இருப்பார். நான் ஒரு பெரிய ஒரு மகானு, நான் ஒரு பெரிய ஞானி அப்படின்ற அந்த எண்ணம்லாம் அவர்கிட்ட சுத்தமாக ஒரு துளி கூட இருக்காது. கடைசி வரைக்கும் எல்லோரையும் சமமாகத்தான் பாவிப்பார். அது அவருடைய பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, சீடர்களாக இருந்தாலும் சரி, சீடர்களையுமே அப்படித்தான் பார்ப்பார், பிள்ளையும் அப்படித்தான் பார்ப்பார், எல்லாரையும் சமமாக தான் பார்ப்பார். நான் அவர் கூட இருந்ததால், நான் வந்து இதெல்லாம் பார்த்ததால் உணர்ந்து சொல்கிறேன், நான் உணர்ந்ததால் சொல்கிறேன். அதுபோல் இந்த இந்த தன்னம்பிக்கை, இந்த தைரியம், இந்த தன்னம்பிக்கையும் தைரியமும் ஒரு மனிதனுக்கு உருவாக வேண்டும் என்றால் அந்த மனிதன் வெறுமனே புத்தகங்களோடு ஊடாடுவது மட்டும் போதாது. அது என்னதான் புத்தகம் படிச்சிருந்தாலும் அந்த பர்டிகுலரான ஒரு பிரச்சனைன்னு வரும்போது தடுமாறிடான் அந்த மனுஷன். எவ்வளோ பெரிய அறிவாளியாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய படிப்பாளியாக இருந்தாலும் சரி, இருக்கிற லைப்ரரியை பூரா அவன் கரைச்சி குடிச்சிருந்தாலும் சரி, அந்த பிரச்சனைன்னு வரும்போது தடுமாற்றம் வந்துடும். காரணம் என்ன அப்படின்னா, இங்கே வந்து ஆன்மீக அறிவு அவனிடம் கிடையாது, வெறும் படிப்பறிவு தான். அதை நேற்று கூட ஐயா சொல்லிக்கிட்டு இருந்தார், வாலறிவுக்கும் நூலறிவுக்கும் உள்ள வேறுபாடு என்ன அப்படின்றத கூட நேற்று ரெண்டு பேரும் ஐயாவும் நானும் பேசிக்கிட்டு இருந்தோம். இப்போ இந்த நூலறிவு வந்து இப்போ என்ன பார்த்தீங்கன்னா, வெறும் தர்க்கம் பண்ணுறதுக்கும் இது வெறும் வாதம் பண்ணுறதுக்கும் நான் தான் அறிவாளின்னு காட்டிக்கிறதுக்கு மட்டும்தான் இந்த நூலறிவு உதவும். இந்த வாலறிவுன்றது தான் தன்னை தனக்குள் அடக்கி தான் அமைதியான ஒரு சூழ்நிலையில் வாழக்கூடிய ஒரு தன்மையை, ஒரு யதார்த்தமான ஒரு வாழ்க்கையை கொடுக்கக்கூடியது இந்த வாலறிவு. இப்போ இந்த வாலறிவை நோக்கி தான் நம்ம இந்த ஆன்மீக பயணத்தை நோக்கிக்கிட்டு இருக்கோம். இந்த வாலறிவு நமக்குள்ளே வந்துடுச்சு அப்படின்னா இது வந்து எந்த மாதிரியான ஒரு வேதியியல் மாற்றத்தை நமக்குள்ளே கொடுக்கும் அப்படின்னா, அது அந்த வேதியியல் மாற்றத்துக்கு ஒரு அளவே கிடையாது. என்ன வேணாலும் கொடுக்கும் உங்களுக்கு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அதெல்லாம் நடக்கும். பாட்டெல்லாம் பாடியிருப்பாங்க சினிமாவில். நம்ம கரகாட்டக்காரன் நினைக்கிறேன் அந்த படம், அந்த படத்தில் அந்த பாட்டு எழுதியிருப்பாங்க. தலை மேலே மணிமகுடம் என் தாயி தந்த பூங்கரகம், நிலையாக நிலைச்சி நிற்கும், நினைச்சதெல்லாம் பலிக்க வைக்கும் அப்படின்னு மாரியம்மா மாரியம்மான்ற பாட்டில். இது சினிமா பாட்டு தான் இது. ஆனால் இந்த மாதிரியான விஷயங்களை உள்ளடக்கி எழுதப்பட்டது தான் இது. அப்போ நிலையாக நிலைச்சி நிற்கக்கூடியது எது அப்படின்னா அந்த வாலறிவு அப்படின்ற அந்த ஏழாம் அறிவு. இப்போ வந்து மனுஷனுக்கு ஆறு அறிவு ஆறு அறிவுன்னு வந்து நம்ம எல்லாம் சொல்லிகிட்டு இருக்கோம். விஞ்ஞானத்துலேயும் அதை ஒத்துக்கிட்டாங்க, அது மனிதனுக்கு ஆறு அறிவு இருக்குன்னு. இப்போ இந்த ஆறு அறிவு எல்லாருக்கும் செயல்படுதா, பரிபூர்ணமாக செயல்படுதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஆறு அறிவு பரிபூர்ணமாக செயல்படுறது கிடையாது. எப்பயாவது ஒரு வாட்டி செயல்படும் இந்த ஆறு அறிவு. இந்த ஆறு அறிவு எப்படி செயல்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல விஷயங்கள் பேசும்போது. இப்போ துரியோதனன் வந்து பார்த்தீங்கன்னா மகாபாரதத்தில் ஒன்று ரெண்டு இடங்களில் நல்ல விஷயம் பேசியிருப்பான். அதுதான் கர்ணனுக்கு ஆபத்து வரும்போது அவனுக்கு தோள் கொடுத்து அவனுக்கு நாட்டை கொடுத்து தனக்கு இணையான ஒரு மன்னனை ஆக்கி பாவிச்சான். அவன் செஞ்ச ஒரு நல்ல காரியம் அது. அப்போ அவனுக்கு ஆறாம் அறிவு முழுமையாக வேலை செய்தது. இன்னொரு முறை தன்னுடைய மனைவியும் இவனும் சொக்கட்டான் ஆடிக்கொண்டிருக்கும் போது இவன் வந்துடுறான் அந்த இடத்துல. வந்தோடனே டக்குன்னு அந்த மனைவி எழுந்த உடனே அவளோட மடியை பிடிச்சி இழுத்துடுறான் கர்ணன். மடியில் வச்சு இருந்த அந்த முத்துக்களெல்லாம் உதிர்ந்து கீழே விழுந்த உடனே உடனே துரியோதனன் பார்க்குறான், அவனும் பார்க்குறான், பதறிடுறான் கர்ணன். இதை தப்பாக நினச்சிருவானா நம்மளுடைய நண்பன் அப்படின்னு. உடனே இவன் சொல்கிறான், நண்பா நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் இதெல்லாம் எடுத்துக்கிறேன், நீ உட்காந்து விளையாடு அப்படின்னு சொல்லி சொன்னோடனே அவனுக்கு வந்து கண்கள்லேருந்து தண்ணீர் தாரதாரையாக விளைஞ்சிருது. இப்படி ஒரு நண்பனா அப்படின்னு. அப்போ அந்த இடத்துல அவனுக்கு ஆறாம் அறிவு வேலை செய்தது. இப்போ இதை தாண்டி ஏழாம் அறிவுன்னு ஒன்று இருக்குது. இந்த ஏழாம் அறிவுக்குள்ளே யாருமே போகிறது கிடையாது. சராசரி மனிதர்களால் ஏழாம் அறிவை தொடவே முடியாது. தலைகிற நின்னாலும் தொட முடியாது ஏழாம் அறிவை. அந்த ஏழாம் அறிவு தான் பேரறிவுன்னு சொல்றது. இந்த ஆறு அறிவு வரைக்குமே சிற்றறிவு வேலை செய்யும், முழுமையாக வேலை செய்யும். அதுதான் அப்பப்போ நல்லது செய்யும் போதெல்லாம் இந்த ஆறாம் அறிவு வேலை செய்யும். ஏழாம் அறிவுக்கு போயிட்டோம்னா அங்கே முழுமையாக நான் தீமையே கிடையாது. அங்கே தீமையான சிந்தனையே வராது. அங்கே முழுக்க முழுக்க நல்ல விஷயங்கள் மட்டும்தான் அங்கே நடக்கும், நன்மையை மட்டும்தான் அங்கே நடக்கும், நல்லதை மட்டும்தான் அந்த மனிதன் பேசுவான், நல்லதை மட்டும்தான் அந்த மனிதன் செய்வான். அந்த மனிதன் மிக அமைதியான மனிதனாகவும் மிக முழுமையடைந்த ஒரு மனிதனாகவும் பூரணத்துவம் அடைந்த ஒரு மனிதனாகவும் அந்த மனிதன் மாறிவிடுகிறான். இந்த தன்மையை நோக்கித்தான் நாம் இப்போ இந்த நம்மளுடைய ஆன்மீக பயணம் போய்கிட்டு இருக்குது. இதுக்கு அடிப்படையாக தன்னை உணரணும். தன்னை உணராமல் இந்த ஆறாம் அறிவுக்கும் போக முடியாது, ஏழாம் அறிவுக்கும் போக முடியாது. அதை தாண்டி எட்டாம் அறிவுன்னு ஒன்று இருக்குது. அது சாதாரண விஷயம் இல்லை. அது இந்த ஏழாம் அறிவுக்கு போகிறதே அவனுடைய அருள் வேண்டும், குருவுடைய அருளும் திருவுடைய அருளும் வேண்டும். இந்த ஏழாம் அறிவில் இருந்து தான் இந்த பாடல்களை பூரா நமக்கு கொடுத்துருக்காங்க. அதாவது நாயன்மார்களாக இருக்கட்டும், நம்மளுடைய சித்தர்களாக இருக்கட்டும், ஆழ்வார்களாகட்டும், எல்லாம் ஏழாம் அறிவிலிருந்து பாடப்பட்ட பாடல்கள் தான் இந்த கடவுள் சம்பந்தமான பாடல்கள். அதனால தான் நம்ம ஆறாம் அறிவுக்குள்ளே இருந்து நம்ம அதை பார்க்கும்போது நமக்கு அது புரியாமல் போயிடுது. புரியாத போகிறதுக்கு காரணமே அவங்க எதையுமே மறைச்சி வைக்கல. நீங்கள் ஏழாம் அறிவுக்கு போனீங்கன்னா தெரியும், அவங்க எல்லாம் ஓப்பனாக எந்த விஷயத்தையுமே அவங்க மூடி மறைக்கல அவங்க. ஆனால் என்ன அப்படின்னா ஏழாம் அறிவில் போய் நின்று சொன்னதால் நம்ம ஆறாம் அறிவில் நின்று அதை நின்று பார்க்கறதால நமக்கு அது புரிய மாட்டேங்குது. மற்றபடி அவங்க எந்த ரகசியத்தையும் அவங்க வந்து சித்தர்கள் மறைச்சி வைக்கவே இல்லை. அகத்தியர் சொல்றார், சுற்றியே அலைவதில்லை சூட்சம் சூட்சம் சுழியின் நிலை எறிந்தால் மோட்சம் தானே அப்படின்றாரு. இதுக்கு மேலே என்ன உங்களுக்கு வந்து ரகசியம் சொல்லணும் சொல்லுங்க? மொத்த ரகசியமே இவ்வளவுதான் ஆன்மீகத்தில். ஆனால் இதை புரிஞ்சுக்கணும். இதை புரிஞ்சுக்கிட்டா இதை வந்து ஒரு உபதேசம் வாங்குகிற ஒரு சீடன் தான் இந்த சூட்சமத்தை புரிஞ்சுக்கணும். அதை நம்பணும். முதல்ல அந்த குருவை நம்பணும். குரு நல்ல நிலையில் இருக்கிறாரு, குரு வந்து சொன்னால் சரியாக தான் இருக்கும், குரு சொல்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இருக்காது, குரு வந்து உண்மையை தான் சொல்லுவார். அப்போ அவரை நம்பி பயணம் பண்ணணும். நம்மளுடைய ஐயா கூட சொல்லுவார், ஒருவன் ஆன்மீக பயணத்தில் உயர்ந்த நிலைக்கு போகணுன்னா முட்டாள்தனமும் முரட்டுத்தனமும் வேணும் அப்படிம்பார். அப்போ அந்த முட்டாள்தனமும் முரட்டுத்தனம் தான் இதுக்கு வந்து மூலதனமே. நீங்கள் பெரிய அறிவாளியாக இருந்துக்கிட்டு இதுக்குள்ளே வந்தீங்கன்னா நீங்கள் கடைசி வரைக்கும் அறிவாளியாகவே நிற்கணும் நீங்கள். ஏன்னா அறிவு அப்படின்றது வேற. அறிவு அப்படின்றது ஒரு எல்லை வரைக்கும் தான் பயணம் பண்ணும். இது வந்து உணர்வு. ஏழாம் அறிவு அப்படின்றது ஒரு உணர்வு. அந்த உணர்வை வந்து அறிவால் ஆராயணும். அதை அறிவால் ஆராய்ந்து அந்த உணர்வுக்குள்ளே போகணும். அதை எந்த அறிவை அறிவால் ஆராய்ந்து சொல்லும் உரை மறந்து உறங்குவது எக்காலம் சொல்லி நம்முடைய பத்திரகிரியார் கூட அந்த விஷயத்தை பேசியிருப்பார். அப்போ நுணுக்கமான விஷயம்தான் இது. நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே அப்படிம்பார் மாணிக்கவாசகர். அப்போ நுணுக்கரிய நுண் உணர்வு இது. அப்போ இந்த நுண் உணர்வை வந்து நாம் வந்து எப்படி பெறுவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையில் பெறணும். ஒன்று வந்து பக்தி இருக்கணும், ஆழமான பக்தி இருக்கணும், ஆழமான கடவுள் நம்பிக்கை இருக்கணும். எல்லாமே கடவுள் தான் அப்படின்றத ஆணித்தரமாக பரிபூரணமாக நம்பணும். இது ஒரு முட்டாள்தனம் தான். இது ஏன் இது முட்டாள்தனம்னு சொல்லியிருக்காரு ஐயா அப்படின்னா, ஏன்னா கடவுள் இங்கே தான் இருக்குது இங்கே தான் இருக்குன்னு எந்த ப்ரூஃப்மே கிடையாது. கடவுளுக்கு ப்ரூஃப் காட்ட முடியாது. கடவுளுக்கு யாராவது ப்ரூஃப் காட்டியிருக்காங்களா? இதுதாங்க கடவுள்னு சொல்ல முடியுமா? எது கடவுள்னு சொல்ல முடியும்? நம்ம கோயிலில் இருக்கிற சிவபெருமான் கடவுளா, இல்லை அரபு நாட்டில் இருக்கிற அல்லாஹ் கடவுளா, இல்லை மேற்கத்திய நாட்டில் இருக்கிற ஜீசஸ் கடவுளா? அப்போ எது கடவுள்? இப்போ நம்ம நாட்டிலே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கடவுள். முருகன் வந்து முருகன், விநாயகர், அம்பாள், காலபைரவர், ஆஞ்சநேயர், ஏகப்பட்ட கடவுள்களை வச்சுருக்கோம் நம்ம. இப்போ இதெல்லாம் இதில் எது கடவுள் அப்படின்றத நாம் புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் கடினம். அப்போ இதுதான் கடவுள் அப்படின்னு தெரியணும் அப்படின்னா இந்த விஷயங்கள்லேருந்து கொஞ்சம் வேறுபட்டு நம்மளுடைய தன்மையிலேருந்து மாறி இதுக்குள்ளே வரணும். இதுக்கு அடிப்படையில் இந்த பக்தியை மட்டும் எந்த காரணத்தை கூட நம்ம விடவே கூடாது. கோயிலில் நாம் என்ன பக்தி செஞ்சோமோ அதே பக்தியோடு தான் இங்கேயும் இருக்கணும். அந்த பக்தியை குரு மேலே செலுத்தணும், அந்த பக்தியை கடவுள் மேலேயும் செலுத்தணும். இப்போ குரு தான் நமக்கு முதல் கடவுளாக ஆக்கிக்கணும். குரு தான் நமக்கு முதல் முதல் கடவுள், அப்புறமா ரெண்டாவது தான் கடவுள். ஏன்னா கடவுள்ன்றதை நமக்கு தெரியலையே, கடவுளுக்கு எந்த ப்ரூஃபுமே இல்லையே. அப்போ நம்ம கண்கண்ட கடவுள் எதுனா குரு தான் கண்கண்ட கடவுள். அப்போ இந்த கண்கண்ட கடவுளுடைய அந்த கடவுளை நம்பி நாம் இந்த பயணத்தை மேற்கொள்ளணும். அப்படி இது மாதிரியான ஒரு அற்புதமான விஷயத்தோடு தான் நம்மளுடைய ஐயா பிரம்மஸ்ரீ சுப்பிரமணியம் சுவாமிகள் வந்து நம்மளுடைய ஐயாட்ட இருந்து முறையாக அந்த உபதேசங்களெல்லாம் வாங்கிக்கிட்டு அனைத்து உபதேசங்களும் வாங்கி இந்த இறை நிலை என் அப்படின்றது என்ன, இறைத்தன்மை அப்படின்றதுனா என்ன அப்படின்றத பரிபூர்ணமாக அவங்க வந்து உணர்ந்திருக்காங்க. உணர்ந்து தன்னுடைய சீடர்களுக்கு உபதேசிக்கக்கூடிய அந்த ஒரு தகுதியையும் அவர்கள் அடைந்திருக்கிறாங்க. மற்றபடி அவர்களுக்கு மிகப்பெரிய பேச்சாற்றல் ஒன்றும் கிடையாது, அது அவர்களுக்கே தெரியும். ஏன் அப்படின்னா அவர்கள் பேச்சு கலையை வளர்த்துக்கிட்டு இந்த ஆன்மீகத்துக்குள்ளே வரல. அவங்க சில பேருக்கு அது இயல்பாகவே வரும். ஐயாவுக்கு அது இயல்பாகவே வந்தது. அந்த பேச்சு கலைன்றது வந்து இயல்பாகவே வந்தது. அவர் பேச்சாளர் கிடையாது. ஐயா வந்து ஐயாட்டே நான் வந்து நானே சொல்லியிருக்கேன், ஐயா நீங்கள் பேச்சாளர்களாக கிடையாதுங்க, ஆனால் நீங்கள் யதார்த்தமாக பேசுகிறீங்க, ஆனால் உங்களுடைய பேச்சு வந்து மிகப்பெரிய அளவில், அதாவது பேச்சாளர்களெல்லாம் மிஞ்சிற அளவில் இருக்குது, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்லுவார், எனக்கு பேச்சாற்றல் ஓரளவுக்கு இருக்கிறது உண்மைதான், அது இயற்கையிலே வந்தது. ஆனால் நான் பேசுகிறது எதுவுமே நான் படிச்சுட்டு பேசுகிறது கிடையாது, என் வாழ்க்கையில் நடந்த அனுபவத்தை நான் பேசுகிறேன் அப்படிம்பார். அப்படி அதை பேசும்போது அதை அழகாக தொகுத்து பேசக்கூடிய ஆற்றல் அவரிடம் இருந்தது. ஐயாவிடம் அந்த மாதிரியான ஆற்றலை அவர் வளர்க்கவில்லை. அவர் முழுக்க முழுக்க ஆன்மீக ஆற்றலையே வளர்த்து கொண்டிருக்கிறார். மேலும் இனி அடுத்தடுத்து போகக்கூடிய காலங்களெல்லாம் இந்த விஷயங்களை அழகாக சொல்லும் ஆற்றல் அவருக்கு அவருடைய குருநாதர், எங்களுடைய குருநாதர் கண்டிப்பாக அருள்வார் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த ஆசிரமம் இந்த எங்கே இருக்குது அப்படின்னா அது உடுமலைப்பேட்டைக்கு பக்கத்தில், அங்கேருந்து ஒரு 12 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த ஆசிரமம் இருக்குது. கடத்தூர் அப்படின்ற இந்த கிராமத்தில் இந்த அழகான ஒரு ஆசிரமம் அமைஞ்சிருக்கு. இந்த ஆசிரமத்துக்கு நான் இங்கே வந்திருக்கேன். இங்கே வந்ததால் என்னுடைய உணர்வு நிலை எப்படி இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா, நான் முத முதல்ல ஐயாட்ட நான் வந்து போகும்போது அந்த ஆசிரமமும் இப்படி தான் இருக்கும். ஐயாவுடைய பழைய ஆசிரமம் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி எளிமையாக ஒரு கூரை செட்டு, இந்த ஒரு சிமெண்ட் சீட்டு போட்டால் ஒரு செட்டு தான் இருக்கும். கோயில் இருந்தது. கோயில் மட்டும் கொஞ்சம் சின்னதாக அழகாக கட்டி வச்சுருந்தார். மற்றபடி உபதேசம் கொடுக்குற அந்த அறையெல்லாம் பார்த்தீங்கன்னா, அந்த மெடிடேஷன் பண்ணுற அந்த ஹாலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வெறும் வந்து ஒரு சிமெண்ட் சீட் போட்டால் ஒரு செட்டு தான். ரொம்ப எளிமையாக தான் இருக்கும் ஆசிரமம். ஐயாவும் ரொம்ப எளிமையாக இருப்பார். இப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நிதிகள் நிறையா வந்தது, நிறையா பக்தர்களும் சீடர்களும் நிறையா வந்து ஆசிரமம் பெரிய அளவுக்குள்ள வளர்ந்து வளர்ந்து விட்டது. இந்த முன்னாடி இருக்கக்கூடிய அந்த முதல் ஆரம்ப நிலையில் இருக்கும்போது நான் போகும்போது எந்த மாதிரியான உணர்வு எங்களுக்கு இருந்ததோ அதே உணர்வு இங்கே வரும்போது எனக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இங்கே நான் வரும்போது, இங்கே நான் வரும்போதெல்லாம் எனக்கு வந்து பழைய ஞாபகங்களே எனக்கு வருகிறது. ஐயா கூட இருந்த அந்த பழைய ஞாபகங்கள் எனக்கு வருகிறது. அதே மாதிரியான உணர்வு, அதே மாதிரியான அந்த அதிர்வு நிலை எல்லாமே இங்கே இருக்கிறது. ஐயாவின் பரிபூரண ஆசீர்வாதம் இந்த ஆசிரமத்தில் நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறது. அதனால் இந்த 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 வாய்ப்பை மக்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோளாக இருக்கிறது. நன்றி. ஆத்ம வணக்கம்.